ஆமாம், இந்த காட்சியெல்லாம் வந்து எடப்பாடி முன்னாடி வந்து வந்து போகுமில்ல, Great எஸ்கேப். ஏன்னா அவருக்கு தெரியும் பாஜகவை நம்பி, இன்னும் சொல்ல போனால் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அமித்ஷாவிடம் ஒரு நாள் இல்லை ஒரு 10 நிமிடம் சந்திப்பு எனக்கு வாங்கி கொடுங்க, எனக்கு மத்திய அமைச்சர் பதவி உறுதி செய்து விட்டால் நான் உங்களோட வந்துடுறேன். மாற்றுக் கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்திருக்கிற நபர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிறார் அண்ணாமலை. இது சரியா? தளிப்பும் கோபமும் பாஜக நிர்வாகிகளுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் அண்ணாமலை எப்படி சமாளிக்க போறார் தெரியல. அந்த மாதிரி திமுக ஒரு புது கலாச்சாரத்தை அமைச்சர் காந்தியுடைய மகன் கொண்டு வருகிறார். நேற்று மாலை அமைச்சர் காந்தியை கூப்பிட்டு முதலமைச்சர் ஒரு பெரிய பரேடு எடுத்திருக்கார். பரேடுன்னா சாதாரண பரேடு இல்லை. ஆனால் தன் மகன் செய்கிற வேலைக்கு தன்னை பொறுப்பாளி ஆக்கிவிட்டார்களேன்னு மன வருத்தத்தோடு போயிருக்கார். இது என்ன மாதிரி எஃபர்ட் ஆகும் தெரியல.
ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஒருவேளை தேர்தல் முடிந்த பிறகு மே ஜூனுக்கு அப்புறம் அமைச்சரவை மாற்றம் நடந்தால்,
BW election exclusive நிகழ்ச்சிக்கு நேர்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், நிறைய விஷயம் முடிவாயிருக்கு. அது முக்கியமாக எடப்பாடி சைடில் எதுவும் முடிவாகலை, ஒரு பேட்டி தான் கொடுத்துருக்காரு. என்ன சங்கதி சார்?
மீண்டும் பாஜகவுடன் இணைய மாட்டோம்னு இன்றைக்கும் பேட்டி கொடுத்துருக்காரு. மகளிர் தின விழா அதிமுக தலைமை கழகத்தில் கேக்கு வெட்டிட்டு இப்படி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இதுக்கு மேலேயும் பிஜேபி வந்து தொந்தரவு பண்ணுவாங்களா தெரியாது, வரமாட்டாங்கன்னு நானும் நம்புகிறேன். இன்னும் எடப்பாடி ஏதாவது சொல்லியிருக்காரு, இதுக்கு மேலே நம்மளை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க ஏன்னு. ஏன்னா அவருக்கு பல விஷயங்கள் தெரியும். கிரேட் எஸ்கேப் ஆகியிருக்கார்.
எடப்பாடி யார்கிட்ட இருந்து?
ஆமாம், பாஜக கிட்ட இருந்து. உண்மைதாங்க. நேற்று பேட்டி பாருங்கள், நேற்று மும்பை பத்திரிகைகள்லாம் வந்து ஷிண்டே அணியினருடைய பேட்டி எடுத்து நீ தமிழ் பத்திரிகைலாம் போட்டிருக்கு. என்ன கதறி இருக்காங்க பாருங்கள். அந்த மகாராஷ்டிரா அமைச்சர்கள் இருக்கிற ஷிண்டே அணியை சேர்ந்தவர் ராம்தாஸ் கதம், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவசேனாவின் கழுத்தை அறுத்து பாஜக துரோகம் செய்யக்கூடாது. ஏன்னா சிவசேனாக்கு 13 எம்பிக்கள் இருக்கிறாங்க.
ஆமாம்,
இங்கே உத்தவ் தாக்கரே பிரிந்து போய் அந்த கட்சியை அவங்க கட்சியாக்கி அதில் வாழ்ந்து கொண்டு அதில் 13 பேர் இருக்காங்க.
அதுலேயே 13 பேர் இருக்காங்க.
அந்த 13 எம்பியில் 8 பேர் தான் கொடுப்பதா பாஜக சொல்லியிருக்கு. அப்போது அந்த 5 பேர் எங்கே போவான்? இங்கிருந்து பிரிஞ்சு உத்தவ் தாக்கரே டீமுக்கு போயிடுவான். ஸோ பயம் வந்து வந்து விட்டது. அதான் அந்த ஷிண்டே அணியினர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை இப்படி வந்து ஓடக்கூடாதீங்க, கதறக்கூடாதீங்கன்னு கதறி இருக்கிறார்கள். அதே மாதிரி அஜித் பவார் கட்சியில் இருக்கிற எம்பிக்கள் 8ன்னா 5. ஸோ எண்ணிக்கை குறையும் போது அவர்களாம் எங்கே போவாங்க? அதிருப்தியாளர்கள் திரும்ப ஓடுவாங்க. ஸோ பயந்து போயிருக்கார்கள்.
அதனால தான் சரத்பவார் அமைதியாக இருக்காரு, எப்படியும் நம்ம பக்கம் வந்து தான் ஆகணும்னு
ஆமாம், இந்த காட்சியெல்லாம் வந்து எடப்பாடி முன்னாடி வந்து வந்து போகுமில்ல, Great எஸ்கேப். ஏன்னா அவருக்கு தெரியும் பாஜகவை நம்பி, இன்னும் சொல்லப்போனால் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, அமித்ஷாவையும் மோடியும் நம்பி வந்திருக்கிறோம் நாங்கள், பாஜகன்னு கூட சொல்ல அந்த பேட்டி கொடுத்து இந்த 2 பேரை நம்பி சிவசேனா கட்சியை உடைத்து கொண்டு உங்கள் பக்கம் வந்திருக்கிறோம், எங்களை நடு ரோட்டில் விட்டுறாதீங்கன்றாங்க.
வந்திருக்கிறோம்.
ஸோ நம்பி வந்தவர்களை நடுரோட்டில் ஓட விடுகிற கட்சி பாஜக.
உத்தவ் தாக்கரேக்கு சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும். யார்? ஏக்நாத் ஷிண்டே, கூட்டணியில் இருக்கிற அஜித் பவார், தமிழ்நாட்டில் இருக்கிற ஓபிஎஸ். யோசித்து பாருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது Great எஸ்கேப் தானே. இன்னும் சொல்ல போனால் நிதிஷ்குமார் அவர் வந்து அந்தரங்கத்தில் தொங்கியிருக்கார். நவீன் பட்நாயக், இவங்கெல்லாம் இன்னும் பாஜக நம்பிக்கொண்டிருப்பவர்கள்.
இல்ல இல்ல என்ன அவர் அந்த ரங்கத்துல இனி நான் கூட்டணியே மாற மாட்டேன்லாம் சொல்லியிருக்காரு அவரு.
யார்? அவர் சொல்லிட்டு போட்டோம், அவருக்கு என்ன பயம், ஏன் அப்படி சொன்னாரெல்லாம் பின்னாடி வரும்ல. இந்த 3 பேர் லிஸ்ட்டு சொன்னால, இந்த 2 பேர் நவீன் பட்நாயக், நிதிஷ்குமார் அடுத்த பட்டியல். பாஜகவை நம்பி போனால் என்ன நடக்கும் என்பதை எடப்பாடி தரப்பில் சொன்ன செய்தியை சொல்கிறேன். ஒன்று, இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகுது என்பதை விட அதிமுக ஒரு அழகான ஒரு கூட்டணி இருக்குதோ இல்லையோ, அந்த கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜக கிட்ட தப்பித்தோம், அவ்வளோதான்.
எங்க கிட்ட பாமக இருக்கியா, நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்யா, வந்துருமியா அப்படின்னு எடப்பாடி நினைக்கிறாரோ?
இல்லை, அதாவது இன்னும் இது உறுதி செய்யலை. இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ எந்த பக்கம் போகணும்னு யாருக்கும் தெரியல. 7 சீட்டு ஒரு ராஜ்யசபா உறுதி செய்யப்பட்டதாக சொன்னார்கள். முதல்ல ராஜ்யசபா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. 7 சீட்டு கொடுக்கப்படும் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டு ரகசியமாக நடந்த பேச்சுவார்த்தை தான் பாமகவுடன். ஆனால் பாமகவில் அப்பா டாக்டர் ராமதாஸுக்கு அதிமுக இருக்க வேண்டும் என்ற ஆசை, மகன் அன்புமணி ராமதாஸுக்கு பாஜகவுடன் போக வேண்டும் ஆசை. இப்போது நாளைக்கு மார்ச் 9ஆம் தேதி சென்னையில் டாக்டர் அன்புமணி ராமதாசுடைய பேத்திக்கு பிறந்த நாள் விழா. பிறந்தநாள் முடித்து விட்டு டெல்லிக்கு போகிறதா திட்டமிட்டிருக்கிறார். அண்ணாமலை மூலமாக அமித்ஷாவிடம் அப்பாயின்மெண்ட். அமித்ஷாவிடம் ஒரு நாள் இல்லை ஒரு 10 நிமிடம் சந்திப்பு எனக்கு வாங்கி கொடுங்க, எனக்கு மத்திய அமைச்சர் பதவி உறுதி செய்து விட்டால் நான் உங்களோட வந்துடுறேன்.
அப்ப மீட்டிங் முடிஞ்சா கூட்டணி முடிஞ்சதுன்னு அர்த்தம்.
இல்லை, அந்த கூட்டணி எங்கள் உறுதி கொடுத்தா மட்டும் அமைச்சரவை கொடுத்துருவாங்கன்னு எப்படி நம்புறீங்க? அவங்க ஒரு 300 350 சீட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ இவர் வந்து இவர் சப்போர்ட் தேவைப்பட்டால் தானே அவருக்கு வந்து அமைச்சரவை கொடுப்பதற்கு வசதியாக இருக்கும். இவர் கேட்பது மத்திய கேபினெட், சென்ட்ரல் கேபினெட் கேட்குறாரு.
முன்னாடி இருந்த மாதிரி
ஆமாம், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார்ல, அந்த மாதிரி ஒரு பதவி கேட்குறாரு. எந்த துறையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் கேபினெட் ரேங்க், இணையமைச்சர் கூட கிடையாது. இதை நம்பி அன்புமணி ராமதாஸ் ஒரு பெரிய கோட்டை கட்டி வருகிறார், எப்படியாவது வாங்கி விடலாம்னு.
டெல்லிக்கு போகலாம், பங்களால இருக்கலாம், சைரன் வச்ச கார்ல போகலாம்.
ஆமாம், அப்பாவுக்கு ஒரு ஆசை, மகனுக்கு ஒரு ஆசை. இந்த எந்த ஆசை நிறைவேற போகிறது நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சார், இந்த லெவல்ல பாஜகல லிஸ்ட் வரப்போகுது 9ஆம் தேதி. அதுல நிறைய புதிய முகங்களுக்கு, அதாவது கட்சியினுடைய பக்தர்களுக்கு இல்லாமல் மாற்று கட்சி பக்தர்களுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறாங்களே.
அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி சென்றிருக்கிறார். ஒரு பட்டியல் எடுத்துக்கொண்டு ஒரு நாள் ஆச்சு.
ஆமாம், போயிட்டு
அந்த பட்டியலில் என்னென்னலாம் செய்தி நம்ம லீக் பண்ணோம், வேட்பாளர்கள் பட்டியல் யாருக்குன்னு. அதில் என்னென்னா,
நம்மளை பார்த்து நிறைய பேரும் எழுதியிருக்கிறாங்க.
ஆமாம், இப்போ என்ன அதில் ஒரு புதிய விஷயம்னா, அவர் ஒரு பட்டியல் தனியாக வைத்திருக்கிறார்னு ஒரு சந்தேகம் பாஜக வந்துட்டு.
ஓ, நீங்க சொல்றது நயினார், வானதி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழு போட்டு தயாரிச்சாங்களா? அதை தாண்டி இன்னொன்னு.
அந்த பட்டியல் இல்லாமல் இவர் ஒரு பிரத்யேகமான பட்டியலை வைத்திருக்கிறார்னு தமிழக பாஜகவினர் சந்தேகப்படுறாங்க. அதில் என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி, நீங்கள் கேட்டது மாதிரி, மாற்றுக் கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்திருக்கிற நபர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிறார் அண்ணாமலை, இது சரியா அப்படிங்கிறாங்க.
ம்
இப்போ தூத்துக்குடியில் காலங்காலமாக அரசியல் செய்த ஒரு பாஜக தொண்டருக்கு சீட்டு கிடைக்குமானா இல்லை, சசிகலா புஷ்பாக்கு கிடைத்தால் கண்டிப்பாக பாஜக அதிருப்தி இருக்குங்கிறாங்க. அடுத்து வேலூரில் மேயராக இருந்தவர் கார்த்திகாயினி, அந்த அம்மா இப்போ பாஜக சேர்ந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு சீட்டு கேட்டு ஒரு முயற்சிப்பதாக ஒரு தகவல். அந்த ஒரு மாவட்டத்தில் ஒரு புரளி. உண்மையிலே கார்த்திகாயினிக்கு இவர் பரிந்துரை செய்தாரா இல்லையான்னு தெரியாது. ஒருவேளை கார்த்திகாயினி எம்பி சீட்டுனா கண்டிப்பாக வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற காலங்காலமாக அந்த கட்சிக்கு உழைத்து கொண்டிருக்கிற பாஜக நிர்வாகிகளுக்கு கோபம் வரும். அடுத்து ஸ்ரீபெரும்புத்தூர், இந்த இடத்துல வந்து மதுராந்தகத்தில் எம்எல்ஏவாக இருந்த காயத்ரி தேவி, அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியில் தமாகலாம் இருந்தவங்க, முன்னாள் அமைச்சர் ஜெயந்தி நடராஜனோட ஃபாலோயர் அவங்க.
ம் ம் ஜெயந்தி நடராஜனுக்கு ரொம்ப
அந்த காயத்ரி தேவிக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பரிந்துரை செய்ய இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அடுத்து நீலகிரியில் வந்து விபி துரைசாமி என்கிறார்கள். அது இவருடைய பரிந்துரையான்னு தெரியாது. அவர் மாற்றுக் கட்சியில் திமுக அதிமுக மாறி மாறி வந்திருக்கிறாரு. அடுத்து நாமக்கல் KP Ramalingam, Chidambaram தடா பெரியசாமி, இப்படி மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவருக்கு இவர் பரிந்துரை செய்து விட்டால் இவர் சொன்னால் கிடைச்சிரும். ஸோ நம்ம வந்து காலங்காலமாக அந்த மாவட்டத்தில் அந்த தொகுதியில் உழைத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த தொகுதியில் கடுமையாக உழைத்து வருகிற சீனியர் நிர்வாகிகளுக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்னு சந்தேகம் எழுப்புகிறார்கள். என்ன நடக்க போகுது?
ஏற்கனவே ரொம்ப விருப்பப்பட்டு இருக்கக்கூடிய சீனியர் நிர்வாகிகள்.
ஆமாம், கொந்தளிப்பும் கோபமும் பாஜக நிர்வாகிகளுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் அண்ணாமலை எப்படி சமாளிக்க போறார் தெரியல.
அதே நேரத்தில் சார், இன்னைக்கு திமுகவில் தொகுதியெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. மதிமுகவுக்கு 1, விசிகாக்கு 2, எல்லாம் பழைய கணக்கிலேயே கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் 10ஆம் தேதி விருப்ப மனுக்கள் சார்ந்த நேர்காணல்லாம் நடைபெற போகுதுன்னு தகவல் வந்திருக்கு. இதில் விருப்ப மனு நம்ம காந்திக பையன் செலுத்த வந்தார். அந்த காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். எப்படி சார் கிடைச்சிருமா அவருக்கு?
அரக்கோணம் தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக அமைச்சர் ராணிப்பேட்டை காந்தியின் மகன் வினோத் காந்தி வருகிறார்.
ம்
அவர் மட்டும் வந்து மனு தாக்கல் பண்ணார்னா,
சுற்றுச்சூழல் அணியினுடைய மாநில துணை செயலாளர்.
ஆமாம், அவர் மட்டும் வந்து மனு தாக்கல் பண்ணார்னா யாரும் கோயிச்சுக்கொள்ள போகிறதில்ல. ஏன்னா தொகுதி யாருக்கு என்று திமுக தலைமை முடிவெடுத்திருக்கும். ஒன்று. இப்போ தென் சென்னையில் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் மனு தாக்கல் செய்கிறார். அதே தென் சென்னைக்கு வர்த்தக பிரிவிலிருந்து கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் மனு தாக்கல் செய்கிறார். இன்னும் தென் சென்னைக்கு இன்னும் 4-5 பேர் மனு தாக்கல் செய்தார்கள். யாரும் ஒன்றும் கோவிக்க போகிறதில்ல, ஏன்னா அவங்கவுங்க வந்து தனியாக மனு தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ ஸ்ரீபெரும்புதூருக்கு டிஆர் பாலு அவர்கள் மனு தாக்கல் செய்தார். அந்த கட்சியில் அமைச்சராக இருக்கிற தாமோ அன்பரசினுடைய மகன் தமிழ்மாறன் அவர் வந்து மனு தாக்கல் பண்ணுறார்.
ஸ்ரீபெரும்புதூருக்கு
ஸ்ரீபெரும்புதூருக்கு அவர் வந்து மனு தாக்கல் பண்ணால் ஒருத்தையே வந்தார், அவர் ஒருத்தர் பண்ணார். ஆனால் அமைச்சர் காந்தியுடைய மகன் வினோத் காந்தி என்ன பண்ணார்னா, 32 பேர் மனு தாக்கல் பண்ணுறாங்க. 32 பேர் 50,000 ரூபாய் கட்டி யாருக்கு கேட்குறாங்க? வினோத் காந்திக்கு தான் நீங்கள் சீட்டு ஒதுக்க வேண்டும் என்று 32 பேர்.
விருப்ப மனு கொடுக்குறாங்க.
கட்சிக்கு வருவாய் ஒரு பக்கம், அதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஏன்னா 50,000 ரூபாய் 32 பேர் கட்டுறாங்கல்ல. ஆனால் அரக்கோணம் தொகுதி ஜெகத் ரட்சனுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல். ஸோ அவர் வந்து வேலை பார்க்க சொல்லி திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லிட்டார். இந்த நேரத்தில் 32 பேர் ஒரு பெரிய பட்டாளத்துடன் ஒரு பெரிய கூட்டத்துடன் வந்து ஒரு 300-400 பேர் வந்து அதில் 32 பேர் மனு தாக்கல் பண்ணும்போது திமுக தலைமைக்கு ஒரு நெருடல் வருகிறது. ஒரு ஜெகத் ரட்சகனுடைய மனம் ஏதாவது சுணங்க போகிறாரோ, இல்லை அவர் இல்லை நமக்கு எதிராகவே தலைவர் இல்லை கட்சி தலைமை சொல்லாமல் 32 பேர் ஒருத்தருக்கு மனு தாக்கல் செய்வாங்களா?
வருத்தப்பட்டுருவாரோ? ஏற்கனவே இடி ரேட்லாம் அவருக்கு போயிருக்கு.
ஆமாம். அதாவது இப்போ கனிமொழிக்கு 35 பேர் தாக்கல் பண்ணால் ஸ்டாலின் கோச்சிக்க மாட்டார்.
ஆமா,
இல்லை ஸ்டாலின் பெயரை பதிவு செய்து எங்கள் தொகுதியில் போட்டியிடுங்கன்னு ஒரு 10 பேர் மனு தாக்கல் பண்ணால் கோச்சிக்க மாட்டார். இப்போ ஜெயலலிதாக்கு அப்படி தான் பண்ணுவாங்க. எல்லா தொகுதியிலும் 40 தொகுதியிலும் ஜெயலலிதா பேரை சொல்லி மனு தாக்கல் பண்ணுவாங்க.
அந்த விருப்ப மனுவே
யார்? கரண்ட் எம்பியா இருப்பார். கரண்ட் எம்பியா இருக்கிற ஜெயலலிதா பேரை சொல்லி மனு தாக்கல் பண்ணுவார். நான் இங்கே போட்டியிட மாட்டேன். ஏங்க உங்கள் அம்மா தான் முதலமைச்சராக இருக்காங்களேங்க, அதை பற்றி கவலை இல்லை சார், எங்கள் தொகுதியில் வந்து அம்மா ஜெயலலிதா போட்டிடணுமா. ஸோ ஆமாம், அந்த மாதிரி திமுக ஒரு புது கலாச்சாரத்தை அமைச்சர் காந்தியுடைய மகன் கொண்டு வருகிறார்.
அதுவே ஒரு 1 லட்சம் விருப்ப மனு வந்துடும்.
நேற்று மாலை அமைச்சர் காந்தியை கூப்பிட்டு முதலமைச்சர் ஒரு பெரிய பரேடு எடுத்திருக்கார். பரேடுனா சாதாரண பரேடு இல்லை. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? தூண்டி உங்கள் பையனை கூப்பிட்டு வந்து இப்படிலாம் பண்ணுவீங்களா? எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கன்றிருக்காரு. என்ன ஒன்றும் தெரியாதுங்க? ஒன்றும் தெரியாமல் உங்கள் பையன் வந்து இவ்வளோ பேரை கூப்பிட்டு வந்து இத்தனை மனு போட்டிருப்பாரா ஒத்தையாளுக்கு? நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு கட்சி நடத்துவீங்களா உங்கள் மாவட்டத்தில்? அந்த தொகுதி யாருக்குன்னு ஒதுக்கி இருப்புன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது நீ இப்படி பண்ணலாமான்னு சொல்லி கடும் கோபத்தில் லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு அமைச்சர் காந்தி. ஆடி போய் ஒரு மாதிரி அசந்து போய் போயிருக்காரு. பட் அவர் இதெல்லாம் பார்த்தவர் தான். காந்தி வந்து எதுக்கும் சளைக்காத ஆள் தான். ஆனால் தன் மகன் செய்கிற வேலைக்கு தன்னை பொறுப்பாளி ஆக்கிவிட்டார்களேன்னு மன வருத்தத்தோடு போயிருக்கார். இது என்ன மாதிரி எஃபர்ட் ஆகும் தெரியல.
ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஒருவேளை தேர்தல் முடிந்த பிறகு மே ஜூனுக்கு அப்புறம் அமைச்சரவை மாற்றம் நடந்தால் காந்திக்கு சிக்கல் இருக்கிறது என்று ஒரு தகவல்.
காலி.
அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. இல்லை காந்தி சரி கட்டினாலும் சரி கட்டலாம். என்ன நடக்கும் போதுன்னு பார்ப்போம்.
நிறைய தகவலை குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க சார், ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.